நண்பர்களே வணக்கம். நான் RS Raja. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு நபரை நீங்கள் முன்னுமே அறிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக சோசியல் மீடியா மூலமாக அவங்கள வந்து அவர் ரீச் பண்ணியிருப்பார். ஒருவேளை அவரை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இன்னும் சில நாட்கள் சில மாதங்களுக்குள்ளே அவர் வந்து உங்களை ரீச் பண்ணிடுவார். ஏன்னா அவர் பண்ணிட்டு இருக்கிற வேலை அவ்வளோ பெரிய வேலை. வாழும் வள்ளல், வாழும் கர்ணன், இன்னும் சில இடங்கள்ல கடவுள், இந்த அளவுக்கு பேசப்படுற ஒரு நபர். அது வேறு யாரும் இல்லை, ஹர்ஷா சாய். ரொம்ப சின்ன பையன். இந்த சின்ன வயசுலேயே அவர் தொட்டிருக்கிற உயரங்கிறது மாபெரும் உயரம். அவர் வந்து சம்பாத்தியத்திலேயோ புகழ்லையோ நான் சொல்லலை, கொடுக்கறதுல அவ்வளோ பெரிய உயரத்தை தொட்டிருக்கிறார். எப்படி இந்த மனிதருக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு? மறுபடியும் மறுபடி இவருக்கு உதவி செய்து அந்த உதவி பெற்றவருடைய முகத்தில் இருக்கிற அந்த தெரிகிற சந்தோஷத்தை வந்து பார்க்கறதுல இருக்கிற ஒரு பெரிய பேரின்பம், அதை வந்து மறுபடி மறுபடி இந்த இவருடைய வீடியோக்கள்லாம் நமக்கு பார்க்க தோண்டுது, பார்க்க தூண்டுது. அதுக்கு வந்து சில பேர் வந்து இது ஃபேக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் கூட உதவி பெற்றவங்களுடைய முகத்தில் இருக்கிற அந்த மகிழ்ச்சி வந்து பொய்யானதா கண்டிப்பாக தெரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ரொம்ப காலம் டப்பிங் பேசிட்டு வர்ற அந்த நபர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அவருமே சொல்லியிருக்கிறார், அந்த டீம் பண்ணுற எல்லா வேலைகளும் வந்து ரொம்ப ஆதாரப்பூர்வமாக இருக்குது, உண்மையிலேயே உதவி பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இந்த ஹர்ஷா சாய் யாரு, அவருக்கு எப்படி இந்த ஐடியாலஜி வந்துச்சு, ஏன் இப்படி உதவி பண்ண ஆரம்பிச்சார், இந்த எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த ஹர்ஷா சாய் 1995 நவம்பர் 13 ஹைதராபாத்தில் பிறந்திருக்கிறார். இவர் ஸ்கூல் படிப்பை விக்னன் பாரதி ஸ்கூல்ல முடிச்சிருக்கிறார். அதற்கப்புறம் ஜிடெம் யூனிவர்சிட்டியில அவருடைய பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸை முடிச்சிருக்கிறார். அதற்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சவர் நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கார். சீரியல்லையும் படங்களையும் சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சிருக்கார். பாகல், அக்னிபுத்ரு, அஞ்சலி இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன வேடங்கள் இதெல்லாம் நடிக்க ஆரம்பிச்சிருக்கார். அதுக்கப்புறம் சரி நம்ம ஒரு யூடியூப் சேனல் தொடங்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு 2019 ஒரு யூடியூப் சேனல் தொடங்குறார். இது எது சம்பந்தமான யூடியூப் சேனல் அப்படின்னா, இவருக்கு ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர். அதனால வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படி, சிக்ஸ் பேக் வைக்கிறது எப்படி, இந்த மாதிரி உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட வீடியோக்களை அதில் பதிவேற்றார். இது வந்து ரொம்ப பெருசாக போனதாக இல்லை, ரொம்ப நார்மலாக போயிட்டு இருந்திருக்குது.
ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சவர் அப்போதான் ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் ஒன்று வாங்குறார். இந்த கார் வாங்குறது சாதாரண விஷயம்தான். ஆனால் இந்த காரை அவர் எப்படி கொண்டு போய் பணம் கட்டியிருக்கிறாருன்னா, அந்த 20 லட்ச ரூபாயும் 5 ரூபாய் காயினாக மாற்றி அதை கொண்டு போய் அந்த கார் கம்பெனியில் கொடுத்து அதை வீடியோ எடுத்திருக்கிறார். இது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறார். யூடியூப்ல பயங்கர வைரலான ஒரு வீடியோவாக மாறுது. இது வைரலான உடனே இதை தக்க வச்சுக்கிறதுக்காக அடுத்து என்னன்னா, காட்டுக்குள்ளே போய் பேய் வீடுகளில் தங்குறது, ஹாண்டட் மாதிரியான வீடியோக்களை எடுத்து மறுபடியும் போட ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இவருக்கு வியூஸ்லாம் கிடைக்க ஆரம்பிக்குது. இதை அவர் வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு சின்ன பையன் ஹர்ஷா சாய் கிட்ட சைக்கிள் ஒன்று கேட்டிருக்கான். அந்த சைக்கிளை அவர் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அந்த சைக்கிள் வாங்கும்பொழுது அந்த சின்ன பையனுடைய கண்ணில் அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, அந்த அந்த முகத்துல சொல்ல முடியாத ஒரு பெரிய பேரானந்தம் வந்துச்சான். இதை வீடியோ எடுத்தவர் சரி நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இதை அப்லோட் பண்றாரு. இது வந்து பயங்கர ஹிட் அடிக்குது. அப்போதான் அவருக்கு தோணுது, நம்ம ஏன் இந்த மாதிரி யாருக்கு இந்த மாதிரி தேவைகள் இருக்குதோ, உண்மையிலே யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களை தேடி தேடி நம்ம ஏன் ஏதோ உங்களுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்னு அவருக்கு ஸ்பார்க் ஆகிருக்குது. அந்த இடத்துல இருந்து இந்த ஐடியாவை பிடிச்சவர் தான் இன்னைக்கு 20 மில்லியன் சப்ஸ்கிரைபர் அவருக்கு இருக்காங்க. ஏறக்குறைய தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்னு இத்தனை லாங்குவேஜ்லையும் அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்கார். ஏறக்குறைய இந்தியா முழுவதும் அறியப்பட்டவராக இருக்கிறார் இந்த ஹர்ஷா சாய். இந்த ஹர்ஷா சாய் மேல நிறைய விமர்சனமும் இருக்குது. அதாவது ஒரு பப்ளிசிட்டிக்காக இதை பண்றாரு அப்படின்னு. இருக்கட்டுமே, என்ன தப்பு, எத்தனையோ பேர்ட்ட பணம் இருக்கு. ஏன் யூடியூபர்ஸ் கூட நம்ம தமிழையே ஏறக்குறைய 70-80 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற யூடியூபர், பெரிய யூடியூபர்லாம் இருக்காங்க. நிறைய அறிவுரை சொல்றவங்களாம் இருக்காங்க. அன்னன்னைக்கு தினமும் தூங்குறாங்களோ சாப்பிட்றாங்களோ அன்னன்னைக்கு வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கிற யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க. அதுலேருந்து நிறைய இன்கம் வருது. ஆனால் அதெல்லாம் திருப்பி மக்களுக்கு செஞ்சு அதில் இருக்கிற சந்தோஷத்தை அவங்க பார்த்து அதை வீடியோக்கள் எடுத்து போடுறாங்களா அப்படின்னா ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க செய்கிறவங்கள நம்ம நோகடிச்சு நோகடிச்சு தான் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போடுறவங்கள நிறைய நம்ம பார்க்குறோம். இந்த ஹர்ஷா சாய் வந்து அவர் மேல இந்த மாதிரியான விமர்சனம் நிறைய வந்திருக்கு. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் அவர் பதிலும் சொல்லியிருக்கிறார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. நான் எப்படி இந்த உதவி செய்கிறேன், இந்த உதவி வந்து ஹர்ஷா சாய்க்கு வர்ற வருமானத்தை விட அவர் பண்ற உதவி பல மடங்கு பெருசா இருக்குது. எப்படி அவர் செய்கிறார் அப்படின்னா, ஒரு பக்கம் யூடியூப் வருமானத்தையும் அவர் பயன்படுத்துறார், இன்னொரு பக்கம் அவருக்கு நிறைய ஸ்பான்சர்ஷிப்ஸ்லாம் கிடைக்குது. நிறைய பணம் வைத்திருக்கிற முதலாளிகள் வந்து இந்த மாதிரி உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு கொடுக்குற பணம் இது. அவர் வந்து தினமும் வந்து வீடியோக்கெல்லாம் போடுறதில்ல. ஒரு மாசமோ 2 மாசமோ இந்த மாதிரி டைம் எடுத்துக்கிட்டு தேவையான பணம் கிடைச்ச உடனே அந்த பணத்தை எடுத்துட்டு அவர் உதவி பண்றார். இவர் பண்ண அவருடைய யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண உதவிகள்லாம் ஒரு தனிப்பட்ட மனிதர் ஆசையோட தனக்குன்னு ஒரு சின்ன டீம் வச்சுட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை சாதிக்க முடியுமானால் சமூகத்துல பெரிய இடத்துல இருக்கிற பவர்ல இருக்கிறவங்க இன்னும் பெரிய பணபலம் நிறைந்தவங்களாம் இந்த சமூகத்தில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அவங்க நினைச்சாங்கன்னா ஒரே நாள்லையோ ஒரே மாதத்துலேயோ இல்லை ஒரே வருஷத்துலேயோ இந்த இந்தியாவில் ஏழைகளே இல்லாத ஒரு இந்தியாவாக மாற்றிட முடியும். ஏன்னா அவ்வளோ இருக்கு அவங்ககிட்ட பணம், ஆனால் அதை செய்யறதுக்கு மனசு தான் இல்லைன்னு சொல்லணும். ஆனால் அந்த ஹர்ஷாட்ட அந்த மனசு ரொம்ப நிறையா இருக்குன்னா நம்ம அவருடைய வீடியோக்கள் பார்க்கும்போதே தெரியுது. அவர் பண்ணதுலேயே ரொம்ப சூப்பர் ஹிட் அடித்த வீடியோக்கள் அப்படின்னா, கோவிட் டயத்தில் அவர் ஒரு நாள் ஒரு பெட்ரோல் பங்கை வாடகைக்கு எடுத்து அன்னைக்கு ஃபுல்லாக ஃப்ரீ பெட்ரோல் வந்து கொடுக்குறாரு. அது வந்து வைரல் ஹிட் ஆகுது. அதற்கப்புறம் புவர் பீப்புள்ஸ் வந்து ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே அலோவ் பண்ணலை அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் யாரை உள்ள விடலையோ அவங்களெல்லாம் அவர் சந்திக்கிறாரு. இந்தியாவிலேயே டாப் 5 5 ஸ்டார் ஹோட்டலை அவர் செலக்ட் பண்ணி அதில் ஒன்றுக்கு இந்த எல்லா யாரெல்லாம் உள்ள விடலையோ அந்த நபர்களெல்லாம் உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு அவங்கள சாப்பிட வைக்கிறார், உள்ளே தங்க வைக்கிறார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கும் பொழுது இது சினிமாவில் மட்டும்தானே நடக்கும், இது எப்படி நேரில் எப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்குலாம் அப்படியே புல்லரிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அவருடைய சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோக்கள் எல்லாம் பார்த்தோம்னா, ஒரு இளநீ விற்கிறவர்கிட்ட போய் ஒரு இளநீ குடிச்சிட்டு அவங்களுக்கு ஒரு ரொம்ப சாதாரணமாக 10,000 20,000 50,000 பார்பர் வீட்டுக்கு போயிட்டு செய்கிறது. பார்பர் வீட்டுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கிறார். ஒரு ஏழ்மையான பால்காரருக்கு வந்து விலை உயர்ந்த எருமைகள் வாங்கி ஒரு 40-50 கொடுத்துருக்கிறார். மண்பானை செய்கிறவங்களுக்கு போயிட்டு நிறைய பணம் லட்சக்கணக்கில் கொடுத்துருக்கிறார். அயன் பண்ணுறவங்க, டெய்லர், இந்த மாதிரி விவசாயி, அவர் அதாவது ஒரு பெரிய புரட்சின்னே சொல்லலாம். இந்த ஹர்ஷா சாயை பார்த்துட்டு இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு நினச்சி உதவி பண்ண இறங்குனாலும் சரி, ஒருவேளை இதனால நிறைய பப்ளிசிட்டி கிடைக்குதே அப்படின்னு நினச்சிட்டு உதவி பண்ண இறங்குனாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த உதவி தேவையானவங்களுக்கு தான் போய் சேருது அப்படிங்கிறதுனால இவரை கண்டிப்பாக நம்ம ரோல் மாடலாக வச்சுக்கலாம். இப்போ கூட நம்ம தமிழ் நடிகர்ல பாலா அவர் வந்து இந்த ஹர்ஷா சாயை தான் ஃபாலோ பண்ணாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு வர்ற அந்த சொற்ப வருமானத்தை சேர்த்து நல்லது செய்கிறாரு, அது மீடியாக்களில் வருது. மறுபடியும் அவர் வந்து வேறொரு விஷயம் செய்கிறாரு. பாலா பண்ணும்போது கூட அவர் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக அவர் ஸ்டண்ட் அடிக்கிறாரு அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஹர்ஷாவுக்கு மேலே இந்த விமர்சனம் வந்துச்சு. ஆனால் எது எப்படியோ அது, அதாவது விமர்சனம் பண்ணுறவங்க குறை சொல்கிறவங்க எது பண்ணாலும் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இதோட பயனாளி யாரு? ரொம்ப ஏழ்மையானவங்க, தேவையில் இருக்கிறவங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம அது பப்ளிசிட்டியாகவே இருந்துட்டு போகுது. அதனால அவருக்கு இன்கம் வந்துட்டு போகுது, அவர் நல்லா இருந்துட்டு போறாரு. அவர் இந்த மாதிரி ஆட்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா அவர்னால இன்னைக்கு ரொம்ப குறைந்தபட்சம் ரொம்ப ஒரு 1000 பேர் நல்லா இருந்திருப்பாங்கல்ல, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தானே. தனிப்பட்ட ஒரு மனிதனா அவருக்கு வர்ற இன்னைக்கு யூடியூப்ல இருக்கிற வருமானத்தை வச்சுட்டு அவர் மட்டுமே அவர் பாக்கெட்டை ரொப்பிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் இதை வந்து அவர் இதுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவிட்டியை அவர் கிரியேட் பண்ணுறாரு. கொடுக்கறது இருக்கிற பெரிய சந்தோஷம், எவ்வளோ பெரிய சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை அவர் வந்து மக்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இது வந்து உண்மையிலேயே இது ஒரு செயின் லிங்க் போல, ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தர்கிட்ட இந்த மகிழ்ச்சி வந்து அப்படியே பரவும், இந்த விஷயமே அப்படியே பரவும், நம்மளும் செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய தூண்டுதலாக இருக்கும். அதனால ஹர்ஷா சாய் வந்து மிகச்சிறந்த ஒரு நபர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒவ்வொரு இளைஞர்களும் ரோல் மாடலாக நினைக்க வேண்டிய ஒரு சூப்பர் யூடியூபர் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹர்ஷா சாய் வந்து ஒரு படம் ஒன்று நடிச்சிருக்காரு, மேகா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அது படத்துக்கும் நம்ம எல்லாரும் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு நம்ம கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் வந்து தோல்வியை சந்திக்கவே கூடாது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருக்கிறது தான் இந்த சமூகத்துக்கு நல்லது. இந்த மாதிரியான ஆட்கள் நம்ம விட்டு கொடுத்துடவே கூடாதுங்கிறத மட்டும் நம்ம உறுதியாக இருக்கணும். அவரை வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரை போல நம்ம தூக்கி கொண்டாடலாம். அவருக்கு ஏறக்குறைய இந்தியா முழுவதும் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. இது வருங்காலத்தில் இது வந்து மேலும் மேலும் பெரிய பெரிய விருட்சமாக இது வளரணும். இந்த மாதிரியான ஹர்ஷா சாய் போல நிறைய இளைஞர்கள் உருவாகணும், நம்மெல்லாம் உருவாகணும், நான் பர்சனலாக உருவாகணும்னு சொல்லி நான் ரொம்ப விரும்புகிறேன். அதனால இந்த ஹர்ஷா சாயுடைய வாழ்க்கையை என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஹர்ஷா சாய் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் பண்ண விஷயத்துல ரொம்ப சூப்பர் விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எது? இந்த மாதிரியான மனிதர்கள் உங்கள் பக்கத்தில் யாராவது இருக்காங்களா? ஏன்னா அதில் சில பேர் வந்து ரொம்ப வித்தியாசமாக மனிதர்களுக்கு உதவி பண்ணுவாங்க, கேட்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நம்ம வந்து அவங்கள பிரபலப்படுத்தலாம், அவங்கள மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். ஏன்னா அவங்க பண்ண விஷயம் அவங்கள பார்த்து இன்னும் 100 பேர் 1000 பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள பற்றியான தகவல்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். இன்னும் ஹர்ஷா சாய் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணலாம். நம்ம தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.